கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ளு.
ஆமா, என்னம்மா ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறேன்? ரெண்டு பேரும் இருக்க ஐயா, ஒரு ஒத்தாசை வேணுங்கம்மா. ஏ உங்களை வச்சு தம்மா நான் பொழப்பு போட்டேன்னு வீட்டுல ஒன்றும் சங்கதி இல்லம்மாவா.
மூக்குக்கரா
இவன் வேற கூட வந்து மூக்கு கர்றான்றியா, திண்டுக்கல் கர்றான்றியா.
எத்தனோ எத்தனோ
ஏலே போயிருப்போம் போயிடுறா மரியாதை. அப்ப என்ன எத்துல எத்துல?
ஏ உள்ள ஏ உள்ள எங்க போற நீ? எந்த ஊரு மாப்பிள்ளைய பார்க்க போற?
ஏ புள்ள ஏ புள்ள எங்க போறேன், இந்த ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போறேன்.
ஏ நான் பார்த்துட்டேன், தனியா மட்டும் ஓஸ்டிங்
ஏ போமா, அடிச்சு அடிச்சு எடுத்தாலும் அங்க உள்ள ஒண்ணும் இல்ல.
நெச்சத்தில பேங்கள நெச்சத்துல பேங்கள
கொட்டையும் பாக்கும்
போய் அழைச்சிட்டு வாங்கடா நாலு பேரும். என்னத்துல பார்க்க போற? கொட்டா பாக்கு
கொழுந்து வெத்தல
பொட்டாம ஐச்சமக்க.
மச்சானியும் மச்சினி நானும் தூள் பறக்கும்.
எனக்கு தெரியும் நீ இதுக்குள்ளதான் வருவேன்னு. போ.
மிஸ்டர் டோல்கேட் கீப்பர் தம்பி, மூத்திர கவச்சி அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரியா வெட்டுறானே ஆள் பொழைக்கிறது கடைச்சா.
இல்ல அதுக்குதான் நீ ஏன் சொல்லுவான்னு செண்டு போட்டு வந்திருக்கேன்.
நீ வாடா அழகி, நீ வாடா. எனக்கு இன்னைக்கு ரெண்டு புத்துரு புத்துருன்னே.
குத்துற வச்சு குத்துற.
ரொமான்ஸ் டைம் மிஸ்டர் ஓனே, ரொமான்ஸ் பண்ண போறேன்.
இத்தனாலும் ஒரு ஒம்பல இறைச்சி விட மாட்டேன். இன்னைக்காவது ரெண்டு பேர் இருக்காங்களடா. எனக்கு ஒரு ஆள் எட்டானா.
விட முடியாது, நேரம் மாறிக்கிருச்சு. உனக்கு ராகு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேது உள்ள பாஞ்சிட்டேன், சுக்கிரன் வெளியே போயிட்டேன்.
ஏ சுக்குர உள்ளதாண்டா இருக்கிறேன். சுக்குர வெளியே போனா போயிட்டு போறேன், குத்துறவன் உள்ள இருக்கான்ல.
உனக்கிட்ட ஓசுக்குலாம் நானே வருவேன். அதான்
படு
போடா போ.
கடல் தண்ணி உப்பு கச்சால நான் கம்மா தண்ணியா உனக்கு இருப்பேன்.
அம்மா தண்ணியா இருந்தா அதுக்குள்ள நான் கெண்டையா இருப்பேன்.
கெண்டை எங்க இருக்கு? ஜகாதிக்குள்ள முஞ்சிட்டு கிடக்கு. தக்க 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 தக்க.
கெண்டையா இருந்தா
காளி முண்டை வா.
நான் கெளுத்தியா இருந்தா ஆ இரு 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 இரு.
நான்
நான் நீ போடுற கோலப்பொடியா இருப்பேன்.
நான் அதுல வாசலா இருப்பேன்.
ஆஹா, நீங்க உனக்கு என்னைக்குமே நான் தொடையில மச்சமா இருப்பேன். நான் உனக்கு தண்ணியா இருப்பேன்.
நீ தண்ணியா இருந்தா நான் சும்மா கூட நின்றுட்டு போறேன்டே.
மை சொந்த லவ் மிஸ்டர் மூக்கடப்பு முண்டை.
அப்புறம் எல்லாரும் வாடகைல வச்சிருப்பாங்க, நீ மட்டும் சொந்தல
My full plot குத்துக்கள் செங்கற்கள்.
குத்துக்கல்ல ஊண்டட்டா. ஏய் வாமா, அங்க போய் சின்ன போயிட்டு உட்கார. ஏய் நீ எந்திரிச்சு போடா.
நான் உனக்கு வசூல் பண்ற டோல்கட்டா இருப்பேன்.
டோல் கட்டாத நான் அதுல கம்பியா இருப்பேன். தக்கத்த தக்கத்த தக்க.
நான் கம்பியை தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவேன்.
போ போ, நீயும் போனாது எனக்கு காசு தருவான். போங்க, இல்லைன்னா எனக்கு சம்பளம் தர மாட்டியா?
நான் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் அடுப்பா இருப்பேன்.
அதுல நான் விறகா இருப்பேன், திணிப்பேன்
நான் விறக தூக்கி போட்டு சிலிண்டரா இருப்பேன்.
விறக. அவன் நான் ஓசா இருப்பேன். இங்கிட்டு ஒரு சொருகு, அங்கிட்டு ஒரு சொருகு, இங்கிட்டு ஒரு சொருகு, இங்கிட்டு ஒரு சொருகு.
நான் ஓசை புடுங்கிருவேன்.
ஆ புஷ்ஷுன்னு வெளியே வருவேன். யாரு உன் குடும்பத்தை காலி பண்ணுவேன். பாக்கு வெத்தலை மாத்தணும். துங்கத்த தக்கத்த தக்கத்த.
உன்னைய போட்டு நான் பார்க்கணும்.
நீ எங்க பார்க்கணும்னு சொல்ற, ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறியம்மா.
உன் உடம்புல நான் எங்க முத்தம் கொடுக்க
ஏலே ஏ உன்னோட அப்படியே நான் நாண்டுகிட்டு தொங்கிடலாம்ப்பா.
நினைச்சாலே நான்
ஒண்ணு உன்னை நினைச்சாலே ஏலே ஏலே என்னடா கேட்கிற பொண்ணுகிட்ட போய்
இப்ப கேட்கிறேன் பாரு. உன் உடம்புல நான் எங்கிருந்து முத்தம் கொடுத்து ஆரம்பிக்க?
குண்டில இருந்து ஆரம்பி.
சரி, நான் கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துரு, அது குசு போடு, நீ சா. அதுலயும் முட்டையா தின்றதுக்கு முட்டை குசுவை போடு.
ஏ நார பயலே, நார பயலே, என்னையா பேசுற?
நான் நான் நாரப்பயதேன்.
என்ன பேசுற முதல்ல?
ஏன் குசு போட மாட்டியாக்குமா?
ஏ சீ,
போமா, நேத்து வரும்போது முட்டை குசு.
நம்ம சாந்தி, நம்ம ரெண்டு பேரும் எங்க படுப்போம்?
ஆ சுடுகாட்டில் போய் படுங்க.
தம்பி இல்லை, ஏதாவது காதல வர்ணிக்க வர்றியா?
ஏழை ஏழை போடா போடா புண்ணாக்கு போல
ஏங்கா ஏன் காதல் மயிறு?
அட பாவி, வாழ்ற வயசு இப்ப இதெல்லாம்.
போடா. ஆமா, வாழ்ற வயசு வீட்டுக்குள்ள படுக்க முடியாது. யாரு இதை போய் உங்களை எங்க படுக்கா எங்க படுக்கா? திண்டுக்கல் சுடுகாட்டுல ஓடுங்க, சுடுகாட்டு எங்க உனக்கு மதத்தை புடுங்க, போடா போடா.
இப்ப பாடுறா,
நான் உங்க சட்டையா இருப்பேன்.
நான் அதுல பட்டனா இருப்பேன்.
நான் கிழிச்சு விட்டுருவேன். இப்ப மாட்டிக்கிருவேன்.
வாடா தங்கம்,
தம்பி இப்ப பாரு தம்பி, நீ போட்டிருக்க சட்டியா இருப்பேன்.
அதுல அழுக்கா இருப்பேன்.
அசடு. நான் சட்டியா இருப்பேன்.
நான் கலட்டி விட்டுருவேன். ஐயோ, சட்டியை கலட்டி விட்டு அதோட நிலைமைய பாருவே. ஐயோ,
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு. மோரே பாரு.
உன்னைய பார்த்தோன்னே ஒரு ஆனந்தம், உங்க ரெண்டு பேர்த்தும் பார்த்தோன்னு ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னா ஒரு சந்தோஷம்.
மவுழ்ச்சி அங்கே தூக்கி அடிச்சா அதை தெரிச்சு போயிருங்க.
இந்தா தூக்கி அடிச்சு விடு.
ஏய் ஏய்
ஆ ஏ ஏ கேபிள் வேற பிடிக்காதம்மா. உங்க ரெண்டு ஏ உண்மையிலேயாத்தா உங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னு சந்தோஷம், எனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்னா ஒரு பூரிப்பு, பூரிப்புண்ட போடா போடா.
எனக்கு
கல்யாணத்தன்னைக்கு நான் எங்க நிக்க?
கல்யாணத்தன்னைக்கு மா மரத்துல போய் உச்சியில நின்றுக்க, கீழே நான் இருந்துக்கிறேன்.
இல்ல
நீ கட்டுற தாலியை வாங்கி கட்டி விடுறேன்.
தம்பி, லவ் பண்றேன் பூரா இந்த மாதிரி பல வார்த்தையை எடுத்து விடுவேன்.
கேட்டிருக்கேன் நானு. நீ எச்சிய துப்புனா நான் கையில வாங்கி நக்கு வேண்டுவேன்.
ஏய் சை,
நான் உனக்கு தீபாவளி அணிகுண்டா இருப்பேன்.
நான் திரியில வச்சு போட்டு விட்டுருவேன் டம்முண்டு.
கொஞ்சம் லவ் பண்ண அப்படியா?
நிறைய கூட பண்ணுங்க, நானே வேணாம்.
வருஷம் சேர்ந்து லவ் பண்றேன்.
நான் உனக்கு உளுந்த வடையா இருப்பேன்.
அதுல நான் ஓட்டைய போடுவேன்.
ஓட்ட போட்டு அப்படியே உன்னால ஓட்ட மட்டும்தான் போட முடியும்.
ஏன் கம்ப்யூட்டர் குத்தி களைச்சு விடுவேன். முத்துமாரி அடுத்த வருஷம் உன் கூட தான் நான் பப்புனேன்.
நான் உனக்கு தண்ணியா இருப்பேன்.
நீ தண்ணியா இருந்தா நான் பேயிற மூத்திரமா இருப்பேன். ஆனா நீ தண்ணி தம்பி, நீ தண்ணிய தொண்டை வழியா குடிக்கணும்.
இப்ப மாட்டிக்கிருவேன். நான் உனக்கு மூத்திரமா இருப்பேன்.
நான் காலில் தட தட தடன்னு தெறிப்பேன், காலு பூரா நனைச்சு. தாண்டி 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 தாண்டி
நான் உனக்கு கம்பு கூடா இருப்பேன்.
அதுல மசுரா இருப்பேன்.
இவன் மசுரா இருந்தா நான் கிரீமா இருப்பேன்.
நான் ஒட்டிக்கிருவேன்.
ஏய், என்ன வேணும் முதல்ல?
எனக்கு நீங்க வேணும் தர்றியா?
இங்க பாரு, ரொம்ப சாப்பிட
நான் உனக்கு புருஷனா இருப்பேன்.
ஆ, நீ பெற பிள்ளைக்கு அப்பனா இருப்ப.
இது என்னடா இது கிரக மயிரா இருக்கு. நான் முதலருக்கு லேட்டாத்தே வருவேன், ஏன்னா ஜிம்முக்கு போயிட்டு வருவேன்.
தம்பி நீங்க லேட்டாக வாங்க, அதுக்கு முதல்ல நான் போயிட்டு வந்துடுவேன்.
ஏன்
ஏய்,
ஒரு பாதுகாப்பு போயிட்டு வருவேன்.
பேனு மாதிரி எடுத்து நசிக்கிருவேன்.
நசுக்கி விட்டுரு.
காதல் பண்ண போறேன்.
ரெண்டு வாத்தியும் பண்ணு காதுல, நான் மூக்குல ஒன்றேன்.
ரொம்ப அந்த பேட்டியை மாத்திரையான் இவன்.
என்ன?
ஏய், உப்பு கண்டத்தை எப்ப காய போடாத, இங்க கொண்டா.
ஏய், நல்லா
சந்தனம் சாந்தி டூ லவர் கேச்சப். உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் என்ன செய்ய போறேன்?
நீ ரெண்டு வாத்தையும் வாடகைக்கு விடுறா. திரும்ப திண்டுக்கல்ல போய் வாடகைக்கு விடு. நிலத்தை இலவட்ட முறை எடுத்துட்டு போகட்டும்.
ஏன்டா அது என்ன வாடகை பைக்கா?
ஏய், என்ன பேசாம இருக்க?
ஆ? ஏய் என்ன சைக்கிள் வாடகைக்கு விடுறோம், கார் வாடகைக்கு வருது, கப்பலையும் மட்டும் வாடகை கிடைக்காதா?
உன் தலைமுடியே நான் என்ன செய்வேன்?
சாந்தியெல்லாம் நீ என்ன செய்ய முடியாதுடா. நாலு செங்கற்கள் தூக்கிட்டு வர்றேன் ஒசரத்துக்கு.
எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பால
கண்ணுல பால தக்கத்த தக்கத்த தக்கத்த.
பாட முடியா?
அவன் அங்கேயே இருக்கட்டும், அவன் வந்தா மட்டும் கத்திருங்க பொழந்துடுறேன்.
சரி.
நீங்க வாங்கடா, இங்கிட்டு வா தங்கம். அவன் காலி பையன்.
சரியான யோகா இருந்தா.
தம்பி மூஞ்சியா அணில் மாதிரி வைங்க.
தம்பி ரெண்டு வண்டி வச்சிருக்கீங்களா, ஒரு வண்டி எனக்கு தர்றீங்களா?
போடா, நல்லா உறிஞ்சுடா, எலும்ப உறிஞ்சுற மாதிரி வாய வை.
அங்கே அங்கே ஏற்கனவே உறிஞ்சின மாதிரி தான் இருக்கு. நீ வச்சு உறிஞ்சாலும் ஒண்ணும் ஆகாது.
இங்கிட்டு வாடா. ரெடியா? கண்ணுல பால, என் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
அண்ணம்மா அம்மா
மாறாப்பு போட்டு என்ன உறிஞ்சே அந்த பிள்ளை இழுத்துட்டியா? ஏய் வாடி
நீங்க உளுத்த சொன்னீங்கன்னா உளுத்துட்டு அதோட வந்துருச்சு.
இங்க வாங்க ப்ரோ.
அது வரும், இது வராது.
இந்த லேடிஸ் எப்படி வந்தாங்க மிஸ்டர் மூஞ்சூர் முண்டை?
அவங்களாத்தான் வந்தாங்க. அப்புறம் நானா தூக்கிட்டு போனேன்.
என்ன ப்ரோ வரும்போதும் போஸ் சொல்ல வேண்டியதானே?
அது எப்படிங்க ப்ரோ மனசு வருமா ப்ரோ? ஏதாவது போய் தன்னால் போக சொல்ல முடியும். அப்புறம் அந்த பிள்ளை என்ன என்ன நினைக்கும், மாடு வந்துச்சு இற விட முடியாதுன்னு சொல்லாதா? அதே கொஞ்சம் வைக்கல புடியும் போட முடியாத அதுக்குள்ள நீங்கள் கெடுத்துட்டீங்களே.
போய் உறிஞ்சு.
ஆ புரிஞ்சவா?
குரங்கு மாதிரி இருடா. ஏ இது செத்து போன காக்கா, குரங்கு மாதிரி.
அப்படி இல்ல.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
அம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே. நீ பலூன் ஓதுனது போதும் முண்டை, இங்க வா. ஊத்து கூலி ஊத்தெடுத்து ஓட்டு வச்சு பல்வரிச பார்த்தா உன்னை சுதியேறது, அடி ஆத்தா மன சுகம் பாடுது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சி வச்சு கண்ணத்தில் பாரு, இந்த முழுசாகத்தான் பக்கம் ஆறும் அந்தி பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும், உவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணதும், சூடேறும் மெதுவாகத்தான், சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான்.
நாங்கெல்லாம்
தம்பி சொரிஞ்சது போதும், புண்ணு வந்துருங்க வாங்க. இவ்வளவு நேரம் மசாலா தூள் தான் அரைச்சிக்கிட்டு இருந்தியா? சட்டையை கட்டி எங்கடா உன கீரை முண்டை, கையை ஒடிச்சே வருவேன்.
கையை ஒடிச்சு திணிச்சு விட்டுருங்க.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே. இடியப்பத்தையும் புழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாடா வாங்கடா, ஒழிப்பேன். இறங்குடா.
ஏய் இப்ப இறங்க முடியாது, இன்னும் ஒன்றரை நிமிஷம் ஆகும்.
ஏன்
ஏய், எலும்பு ஒடிஞ்சா இல்லையா? ஒடிஞ்சா இல்லையா?
எலும்பு எலும்பு ஓடியுது.
எலும்பு எலும்பு ஓடியுதா? நான் ஒரேடியா ஒடிச்சு.
கண்ணுல பால் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்ணம்மா கண்ணம்மா
இங்கே வேணா ரூம் போட்டுக்கோங்க, காசு தானே வாங்க. செரு பிஞ்சு போடா
செருப்பு வேணா வேற செருப்பு எடுத்துக்கோமா.
போப்பா போ. காலை ஒடிச்சு இல்லையாடாவே கைப்புள்ள. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளு செல் நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்த மத்தாமணி ஆக்கி வந்து பச்சை கிளி தோழி வந்து விளையாடணும், அத தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட்டணும். ராதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, இப்போ கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா.
கண்ணம்மா கண்ணம்மா,
மராப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே, லால லா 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 லா, ஏ லா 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 லா. தம்பி தம்பி,
ஏய் இருடா.
என்னடா அது வங்கோரங்கு? உன் காதலை சொல்,
என் காதுல சப்புவேன்.
உன் காதலை சொல். இப்பத்தான அவனை புழக்கிற நேரம்.
அலை போல் வேலை போல் ஆழம் விழுது போல் மாம நெஞ்சில் நான் இருப்பேனே. நாள போல் ரெண்டு போல் நாளும் பொழுது போல் நானும் வந்து நின்றிருப்பேனே. பதில் கேளு அடி கண்ணம்மா, நல்ல நாள் கொஞ்சம் நில்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா. அலை போல் வேலை போல் ஆழம் விழுது போல் மாம நெஞ்சில் நான் இருப்பேனே. நாள போல் ரெண்டு போல் நாளும் பொழுது போல் நானும் வந்து நின்றிருப்பேனே.
என் மனச மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. இன்னும் என்ன வேணும்னு உத்தரவு போட சொல்லு. ஓ ஓ, தொட்டு மஞ்சள் தான் அரைச்சு நெத்தியில சூட சொல்லு. மீனாட்சி குங்குமத்தை நெத்தியில சூட சொல்லு.
நெத்தியில சூட சொல்லு.
சொன்னத நானும் கேட்கிறேன், சொர்க்கமே அங்க போய் கூவிடு. அட்டன மாலை போடுறேன், அன்னமே காதில் போய் ஓதிடு. மாமே நினப்பு தான் மாச கணக்குல பாடா படுத்துதென்னையே, மொட்டு பூவா வெடிக்கும் முன்னையே. ஆல போல் வேல போல் நானும் விழுது நானும் உந்த நெஞ்சிருப்பேனே.
ஆழம் எழுது
நாள போல் ரெண்டு போல் நானும் பொழுது போல் நானும் வந்து நின்றிருப்பேனே. ஆலங்குச்சி நான் வளைச்சு வில்லு வண்டி செஞ்சு வரேன். வண்டியில வண்டி வந்தா வளைச்சு கட்டி கொஞ்சம் வரேன். மேலங்குச்சி நான் வளைச்சு பல்ல கொண்டு செஞ்சு வரேன். பல்லக்குல மாமே வந்தா மகள் முழுதும் கொஞ்சம் வரேன். வட்டமாய் காயும் வெண்ணிலா கொல்லுதே கொல்லுதே ராத்திரி. மட்டிலில் காயும் பாயும் குத்துதே குத்துதே மாதிரி. மாமே நினப்பு தான் மாச கணக்குல பாடா படுத்துதன்னையே, முட்டு பூவா வெடிக்கும் முன்னே.
வாடா.
ஆல போல் வேல போல் ஆடும் விழுது மாமே நெஞ்சில் நான் இருப்பேனே. நாள போல் ரெண்டு போல் நாடும் பொழுது போல் ஆசை நெஞ்சில் நின்று இருப்பேனே. பதில் கேளு அடி கண்ணம்மா, நல்ல நாள் கொஞ்சம் நில்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா. ஆள போல் வேலை போல் நாளும் பொழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருப்பேனே. நாள போல் ரெண்ட போல் நாளும் பொழுது போல் நானும் வந்து நின்றிருப்பேனே.
சாமி அழைக்க போறாங்க. இங்கே ஏழு கரகம் வைக்கப்படும். ஏழு ஒரு முத்துமாரி வந்து இந்த கரகத்தை தூக்கி ஆடுனா சிறப்பு. சாமி அழைக்க போறாங்க. அன்பு உறவு.